இவங்களுக்கு நம்ம மேம் ஒருத்தங்க தட்டு வாங்க ஸ்பான்சர் பண்ணி இருபது தட்டு நேற்று வாங்கிட்டோங்க. ஒரு தட்டோட ரேட் நூற்றி ஐம்பது ரூபா. நீங்கள் தயவு செஞ்சு நம்ம வீட்டில் இருக்க ஜீவன்களுக்கு உணவு தட்டுப்பாடு இருக்குது, உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அது இல்லாமல் அரிசி நல்ல அரிசி தான் இப்போ கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் போதிய உதவி கிடைக்கல. இந்த ஜீவன்களுக்கு உணவு கொடுக்க அடுத்த வேளை உங்களை நம்பி தான் இருக்கோம். நூறு இரநூறு உங்களால் முடிஞ்ச உதவி பண்ணுங்கள். முடிஞ்சவங்க பெரிய உதவி பண்ணுங்கள். நூறு இரநூறு உதவி பண்ணுறவங்களும் நமக்கு கம்மியாக தான் பண்ணுறீங்க. இன்றைக்கி உதவின்னு போட்டு ஒரு ஆயிரத்தி இரநூறுபா கூட கலெக்ட் ஆகல. அந்த நிலமையில தான் போயிட்டுருக்குது. இதில் இருந்தால் நம்மக்கிட்ட இருக்கிற நாற்பது பிள்ளைங்களை நம்ம வச்சு பார்க்கறது. ஒரு நாளைக்கு சச்சினுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ப்ரே மட்டும் நூற்றி ஐம்பது ரூபா. இன்னும் நிறைய சாக்கில் எடுத்து வச்சுருக்கோம். இதெல்லாம் நம்ம வந்து மக்கள்கிட்ட கணக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம ஆண்டவங்கிட்டையும் மக்களுக்கு மக்கள்கிட்டையும் மட்டும் நம்ம கணக்கு காமிக்கணும். மற்ற அந்த நம்மளை பற்றி தப்பாக பேசுகிறவங்க யாருக்கிட்டையும் காமிக்கணும்னு அவசியம் கிடையாது. அப்போ அந்த ஸ்டிக்கர் ஸ்டிக்கர் ஒட்டி இருக்குல்ல, அதை எடு, அது சாப்பாட்டு வயிற்றுக்குள்ளே போயிடும். நான் வரேன் இரு. நான் மக்களுக்கும் ஆண்டவனுக்கும் என்றைக்குமே பயப்படுவேன். அதனால் இதில் நான் சேவையில் தொடரணுன்னா உங்களோட உதவி தேவை. அப்புறம்
பார்க்குறவங்க உங்களால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. இவங்களுக்கு ஒரு நாளைக்கு உணவுக்கு மட்டும் ஆயிரத்தி ஐநூறுரூவா ஆகுது சாப்பாடு செலவு. தினமும் சிக்கன் தான் கொடுத்தா, பால் சாப்பாடு சிக்கன் கொடுக்கறது நமக்கு சங்கடமாக தான் இருக்குது. பால் சாப்பாடு கொடுத்தா இவங்களுக்கு அதில் என்ன சத்து இருக்குதுன்னு தெரில. ஆனால் இவங்களுமே நம்ம போன வாரத்துலலாம் ஒரு எட்டு நாளுக்கு சிக்கன் கொடுக்கவே காசு இல்லை. மக்கள்கிட்ட கேட்கவும் சங்கடமாக இருக்குது. மக்கள்கிட்டயே சும்மா சும்மா கேட்டுகிட்டு இருக்கமேன்னு. அதனால் எட்டு நாள் பால் சோறு தான் கொடுத்தோம். சாப்பிட்டாங்க. ஆனால் ரொம்ப இளைச்சி போயிட்டாங்கங்க. சங்கிலியெல்லாம் சாப்பிடல. ஒரு சிலர் ச ஒரு நூறு சதவீத பேரில் ஒரு பத்து சதவீத பேர் சாப்பிடாம எனக்கு சிக்கன் இல்லையேன்னு வருத்தத்தில் இருந்தாங்க. ஆனால் மிச்சம் தொண்ணூறு சதவீதம் பேர் நம்மளோட சூழ்நிலையை அண்ணா வந்து சிக்கன் காசு இருந்தால் கொடுத்துருப்பாங்க அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டாங்களா இல்லை அப்படின்னு எனக்கு தெரில. ஆனால் இவங்களை ஐந்தறிவுன்னு சொல்கிறோம். நம்மளோட சூழ்நிலையை புரிஞ்சு நேரங்காலங்களை புரிஞ்சு பயணிக்கிறவங்க இவங்க. ஐந்தறிவு இல்லைங்க, கடவுளின் பிள்ளை அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம கூட இவங்க பயணிக்கிறதுல இவங்ககிட்டருந்து கற்றுக்கிறது எது இருந்தாலும் சரி சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிறது நம்ம கற்றுக்கிட்டோம் வாழ்க்கையில் நிறையா. இவங்க நிறைய பேர்த்துக்கு மனிதர்கிட்டருந்து அனுபவம் கிடைக்கும். எனக்கு நிறைய பேர்த்துக்கு இந்த ஜீவன்கள் மூலமாக பழகுன நல்ல உள்ளங்கள்கிட்டருந்து நிறைய அனுபவங்கள் கிடைக்கிது அப்படின்னு சொன்னால் அது மிக உண்மைங்க. அதனால் தயவு செஞ்சு உங்களோட உதவி தேவை. உங்களை மாதிரி நல்லவங்களோட உதவியும் நல்லவங்களோட என்றைக்குமே துணையும் தேவை. மாதம் மாதம் ஒரு இரநூறுபா உங்களால் முடிஞ்சது ஒரு நூறு நபர் இரநூறு நபர் அந்த மாதிரி உதவி பண்ணிங்கன்னா நாம் இன்னும் நிறைய ஜீவன்களுக்கு அடைக்கலம்.